தற்சமயத்திலே எந்திரிக்கிட்டு எந்திரிக்கிட்டு தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்கம் அவரது மறை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அந்த பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்க மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்கம் அவரது மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற ஒத்தவிடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாண்டி கோவில் ஒத்த இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் மாமை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் கல்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கண்கள் பார்த்து அதே முகம் கண்ணியின் கைபட அதே களம் கண்ணியின் கண் வண்ணத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை. கட்டுக்கடங்காத என் காரி காளையின் திமிழில் சந்தனம் தடவதான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினாலும் மங்கையின் கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திடம் போட்ட நான் ரெடி திறமை காட்ட வண்ணம் பூசிய காளையை ரெடி என்னை கைபிடிக்க கண்ணில் நீ ரெடியா என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பொட்டலிலே பூ மணக்க, திடலில் தீ பறக்க, ஏராளமான பிரச்சனைகளிலும் தாராளமாக வாரி வழங்குகின்ற வள்ளலுக்கு கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி கண்ணின் கைப்பட்ட காளையின் தோளுடன் தோரணையை தொழுவத்தின் நிறம்பாட்டு வளர்த்தவன் பாசமும் விளையாடும் வீரனின் ரோசமும் ஒன்றுபட செஞ்சாலும் மன்னன் தமிழ் இனத்துக்கே அடையாளம் கொடுக்கும் நம் காளையின் ஆட்டமே இதுதான் என்று வருகை தந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்க மறைக்காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆக சிறந்த ஆகாயத்தின் கருடா பகவானின் கண்களில் இமை போல் விழியின் வெளி வைத்து விரியாதின் வீரத்தை விழுவைத்தை தமிழரின் நிலைக்கு நிறமே கொடுக்கும் நம் வீட்டின் செல்ல குட்டிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்க மறைக்காளை. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் எஸ் கல்லாணை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அபிதுணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் எஸ் கல்லாணை நாட்டாமை அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி உள்ளே எல்லாம் டீ வியாபாரம் பண்ணக்கூடாது, வெளியே போ தம்பி. டீ வியாபாரி, டீ வியாபாரி, டீயை வெளியே கொண்டு வியாபாரம் பண்ண. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள். மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எஸ் கல்லாணை நாட்டாமை அவரது காலை வாடிவாசலர் வந்துருங்க. அபி துணையோடு ஆரூர் வட்டகை நாடு நண்பர்கள் மருத்துவ பரிசனைக்கு வந்துருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி புதுகை பயமறியா தம்பிகள் மெடிக்கல் செக்அப் பண்ணி உடனே வாங்க. மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலையை ரெடி பண்ணிக்கிறங்க. இதற்கு அடுத்த சுற்று அதுதான். ஒரு சிறு மாற்றம். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை. ஆமா, மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறிய அன்பு தம்பிகள் மருத்துவ பரிசோதனை கொண்டுள்ளாங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகள். அதற்கடுத்தபடியாக திருப்புவனம் புதூர் கருப்பாயம்மன் துணையோடு வழக்கறிஞர் தமிழ் சங்க அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசனைக்கு வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மருத்துவ பரிசனைக்கு வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்க மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிட அறிவுமிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்கம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க அப்ப ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்க மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, எல்லை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ்லும் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு பொதுகை பயமறியா தம்பிகள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. புதுகை பயமறியா தம்பிகள் தங்களது மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பசிடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.